திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏலகிரி மலையில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மாநில செயலாளர் கோ வெங்கடேசன் மற்றும் மாவட்ட தலைவர் எம் தண்டாயுதபாணி அவர்களின் தலைமையில் இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிர்வாகிகள் வீட்டின் முன்பு தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்காமல் அலைக்கழிக்கும் தமிழக மக்களை வஞ்சிக்கும் முதலமைச்சருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கும் திமுக அரசை கண்டித்து ஏலகிரி மலையில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் சி கவியரசு, மாவட்ட எஸ்டி அணி துணைத் தலைவர் என் ராதாகிருஷ்ணன், முருகன், அரசு தொடர்பு பிரிவு துணைத் தலைவர் PV Nagaraj கலந்து கொண்டனர்.